அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் வணக்கம் உரித்தாகுக. இப்போது வருஷ பலன் நிகழ்ச்சி சொல்லலாம்னு இருக்கேன். மேச ராசிக்கு உண்டான பலனை சொன்னேன். இப்போ 2025க்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு உண்டான பலனை சொல்ல எண்ணுகிறேன். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் மிகுந்த சுகவாசி. எம்னா சுக்கிரன் டாமினேஷனில் இருக்கிறனால சுகவாசி. நீங்கள் நினைவாற்றலும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள், சலிக்காது உழைக்கக்கூடியவர்கள், உறுதி உள்ளவர்கள், பெருந்தன்மையானவர்கள், குழந்தை போல் விளையாடும் தன்மை கொண்டவர்கள், அற்ப போஜனம் உண்பவர்கள், முறைப்படி செயல்படும் ஆற்றல் உடையவர், வியாபாரம், நிலம், சொத்து போன்றவற்றை பற்றின நிர்வாகத்திற்கு ஏற்றவர். நல்லா மெயின்டைன் பண்ணுவீங்க. பிறர் சொல்லை கேட்க மாட்டீர்கள், பிறர் சொல் கேளாதவர், நல்லதற்காக போராடும் தன்மை உடையவர். இத்தகைய குணாதிசயங்களை உடைய உங்களுக்கு இந்த 2025வது ஆண்டு என்ன செய்ய போகிறது? கோடீஸ்வரராக்குமா அல்லது குப்புற தள்ளுமா? வாருங்கள் பார்க்கலாம். குருங்கிறவர் 10ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கிறார். அதாவது 2025 பிறக்கும்போது அந்த குரு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தொழில் சற்று மந்த நிலை, உத்தியோகம் செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்காமல் போவது, மனதில் காரணம் இல்லாத ஒரு குழப்பம், தாயின் உடல்நிலையில் அவ்வப்போது பாதிப்பு, வேண்டாத செலவுகள் போன்ற பலன்கள் 10/4, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி வரை நடக்கும். எவ்வளோதான் செலவு வந்தால் கூட அவசிய தேவைகளுக்கு எப்படியோ பணம் ரொட்டேட் ஆயிரும். அதனால் அதை பற்றி பண ரொட்டேஷன் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்குது. 10/4/25லேருந்து 14/5/25 வரை வீடு மனை வாங்குவது, விற்பது போன்றவற்றின் மூலம் ஓரளவு லாபம் கிடைக்கிறது. சகோதரர்கள் உதவிகரமாக இருக்கின்றார்கள். வீட்டு வாடகை, நிலம், தோட்டம் இது மாதிரி குத்தகை கொடுத்தா அதனோட பணம் இதெல்லாம் கரெக்டாக வந்து சேர்ந்து விடுகிறது. இப்போ 14/5/2025 அன்னைக்கு குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. இது ஒரு பொற்காலம். அதாவது இந்த சமயத்தில் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைகிறது. குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. புதிய ஜீவன் ஒன்று குடும்பத்தில் தோன்றும். பொருள் வரமும் தொழில் முன்னேற்றமும் மன நிம்மதியும் உண்டாகிறது. ஸ்தல யாத்திரை செய்யும் வாய்ப்பு வந்து சேருகிறது. மனைவி மக்களால் மகிழ்ச்சியே உண்டாகிறது. நண்பர்கள் உதவி செய்கிறார்கள். மேலதிகாரிகள் ஆதரவும் உற்சாகமும் அளிப்பார்கள்.
பதவி உயர்வு ஏற்படும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போது இந்த சமயத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் தொட்டதெல்லாம் பொன்னாகும்னே வச்சுக்கலாமே. 13/6 முதல் 12/8 வரை முஸ்லீம் நண்பர்களால் பெரிய லாபம். வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பு. சிமெண்ட்டு, ஹார்ட்வேரு, லிக்கர், ஃபர்னிச்சர் போன்ற துறைகளின் மூலம் மிகப்பெரிய லாபம் உண்டாகிறது. 12/8/2025 11/11/2025 வரை ஸ்பெக்குலேஷன் ட்ரேடிங் மூலம் மிகப்பெரிய லாபம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிட்டுதல். குடும்பத்தில் குதூகலம். உயர்ந்த கல்வி, அதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வர்றது. மனமீதி போன்ற மிக நல்ல பயன்கள் நடக்கும். 29/3/2025 சனி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனியும் 11ஆம் வீட்டுக்கு வர்றது மிக நல்ல அமைப்பு. அப்போ அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி குரு ரெண்டுமே நல்ல இடத்துலேருந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. எண்ணிய காரியங்கள் எல்லாமே கைகூடுகிறது. தொழில் செய்பவர்களுக்கு அதிக நன்மையும் பொருள் சேர்க்கையும் கிட்டும். விரோதிகள் கூட நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். நண்பர்கள் அவர்களால் இயன்ற உதவியை செய்கிறார்கள். உத்தியோகம் செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் உதவி பதவி உயர்வுக்கு வழிகாட்டுகிறது. அதே மாதிரி அந்த சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்பட்டால் கூட தீமைகள் எதுவும் பெரிய அளவில் நடந்து விடாது. ஆனால் விபத்துக்கு பிறகு பெரிய நன்மைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. 13/7/2025 முதல் 25/11/2025 வரை சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கிறது. ஸோ பர்டிகுலராக 13/8/25 வரை எச்சரிக்கையுடனும் நிதானமாகவும் நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டம். சனிக்கிழமை தோறும் மாலை சனி பகவான் கோவிலுக்கு சென்று எள்ளெண்ணெய் தீபம் போட்டு வழிபடுத்தி வாருங்கள். துப்புரவு தொழிலாளிகளுக்கு புதிய துணி எடுத்து கொடுத்து அவரது மனதை குளிர வைத்தால் இந்த சனியினோட அந்த வக்கரக சனியினோட நெகட்டிவ் பவர் குறைந்துவிடும். ரிஷபராசி அன்பர்களே, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீண்ட நாள்களுக்கு பிறகு அருமையான பொற்காலம் வந்துள்ளது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகும். அதே சமயம் குலதெய்வ வழிபாட்டினை மறந்து விடாதீர்கள். பிற்காலத்தில் கூட நினைத்து பெருமைப்படக்கூடிய சமயம் இந்த 2025. உபயோகித்துக் கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.